அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி செய்யக்கூடிய திறமை இவங்க கிட்ட இருக்குதுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்களாம் இவங்க இருக்காங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருக்காங்க.
இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கும்பம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற காமெடி பண்றீங்க, எங்களை பார்த்து இருக்கீங்களான்னு கேட்டீங்களா கூட பரவாயில்ல, நலமா இருக்கீங்களான்னு கேட்குறீங்களே அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க கும்பம் ராசிக்காரர்களே. நான் ஒன்றும் காமெடிக்கெல்லாம் உங்ககிட்ட கேட்கலைங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்ப நிலையெல்லாம் மாறப்போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில நிம்மதி நிலைச்சிருக்க போகுது. மனக்குழப்பம் காணாம போக போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே காணாம போக போகுதுங்க. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க.
ராசி மண்டலத்துல பதினொன்னாவதா இருக்கக்கூடிய ராசி நம்மளோட கும்பம் ராசி. நம்மளோட கும்பம் ராசியுடைய அதிபதி சனி பகவான். அவிட்டம் மூன்று நான்காம் பாதம், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களை உள்ளடக்கியது தாங்க நம்மளோட கும்பம் ராசி. கும்பம் ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்க்கலாங்க. மிதுனம், துலாம், தனுசு, மேஷம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. கும்பம் ராசிக்காரங்க புத்திசாலியா இருப்பாங்க.
தங்களுடைய இனிமையான பேச்சால அனைவரையும் கவரக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கு. உண்மையானவங்களா இவங்க இருப்பாங்க. உண்மைக்கு புறம்பா நேர்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க.
நம்மளுடைய சனி பகவான் வக்ரமாகி நவம்பர் மாத இறுதியில வக்ர நிவர்த்தி அடைகிறார். வக்ரமாவது அப்படின்னா தன் நிலையிலிருந்து பின்னோக்கி நகர்தல். சனி பகவான் ஒரு குருவாக இருந்து நேர்மையாக இருக்கவும் பொறுமையாக கடந்து போகவும் கற்றுத்தருகிறார். கும்பம் ராசிக்கு இது ஒரு அருமையான காலகட்டம். ஏன்னா ஏழரை சனியில் ஜென்ம சனியாக இருந்த சனி பகவான் பாதியிலிருந்து பின்னோக்கி நகர்தல். சனி பகவான் ஒரு குருவாக இருந்து நேர்மையாக இருக்கவும் பொறுமையாக கடந்து போகவும் கற்றுத்தருகிறார். கும்பம் ராசிக்கு இது ஒரு அருமையான காலகட்டம். ஏன்னா ஏழரை சனியில ஜென்ம சனியாக இருந்த சனி பகவான் பாத சனியாக ஒரு வாய்ப்பு தருகிறார். கும்பம் ராசி ஆன்மீக நண்பர்களே, இப்போது சனியாக ஒரு வாய்ப்பு தருகிறார். கும்பம் ராசி ஆன்மீக நண்பர்களுக்கு நல்லது தாங்க நடக்கும். இப்போது சொல்லப்போவதை கவனமா கேட்டு இருப்பதை இழந்து விடாம இருக்க வேண்டுங்க. தன பாக்யாதிபதி குரு ருணரோக சத்ரு ஸ்தானமாகிய கடகம் ராசியில் சஞ்சரிப்பதால் பணம் விரயமாகும். ஆனால் சுக்கிரன் அந்த விரய செலவை சுப செலவாக மாற்றப்போகிறார். இருப்பதை இழந்து விடாமல் இருக்க வேண்டும். தன பாக்கியாதிபதி குரு ருணரோக சத்ருஸ்தானமாகிய கடகம் ராசியில் சஞ்சரிப்பதால் பணம் விரயமாகும். ஆனால் சுக்கிரன் அந்த விரய செலவை சுப செலவாக மாற்றுவார். ஆறில் குரு இருப்பது நதி வற்றி போவது போல கவனமாக இல்லாவிட்டால் பொருளாதார ரீதியாக இழப்புக்கள் ஏற்படலாம். திருமண வாழ்க்கை, பிள்ளைகள் படிப்பு, வெளிநாடு முயற்சி, அரசு துறையில் வேலை செய்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். சனி வக்ரகதியில் ராகுவுடன் இணைந்து ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நமக்கு நாமே எதிரியாகி விடக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதனால கவனமா இருந்துக்கணும். சனி வக்ரகதியில் ராகுவுடன் இணைந்து ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நமக்கு நாமே எதிரியாகி விடக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். கணவன் மனைவி உறவு, பிள்ளைகள் பெற்றோர்களிடம் அனுசரித்து போகவும். நெருக்கடிகள் காரணமாக மன நிம்மதி குறைந்தாலும் சுக்கிரன் நிம்மதி தரும் சூழ்நிலை அமைத்து தருவார். புதன் பலமாக இருப்பதால் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். எந்த பிரச்சனை இருந்தாலும் சமாளித்து அனுகூலமான பலன்களை அடைய முடியும்.
நீண்ட நாள் வம்பு வழக்குகள் சுமூகமாக தீர வாய்ப்பிருக்கு. கங்கை நாளம் கணவன் மனைவி உறவு, பிள்ளைகள் பெற்றோர்களிடம் அனுசரித்து போகவும். நெருக்கடிகள் காரணமாக மன நிம்மதி குறைந்தாலும் சுக்கிரன் நிம்மதி தரும் சூழ்நிலையை அமைத்து தருவார். புதன் பலமாக இருப்பதால் தொழில முன்னேற்றம் ஏற்படும். எந்த பிரச்சனை இருந்தாலும் சமாளித்து அனுகூலமான பலன்களை அடைய முடியும். நீண்ட நாள் வம்பு வழக்குகள் சுமூகமாக தீர வாய்ப்பிருக்கு. கங்கை நதி பாவங்களை கரைக்க கரைக்க புனிதத்தன்மை இழந்து விடுகிறது. சிவன் காவிரியில் நீராட செல்கிறார். டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி கடமுழுக்கு அன்று காவிரியில் மூன்று முறை முழுகி சூரியனை வழிபட வேண்டும். திருத்தணி அருகே உள்ள பாத சனீஸ்வரர் ஆலயத்தில் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்யுங்கள். இது ஜென்ம சனியால் பாதிக்கின்ற பன்னெண்டு ராசியில் உள்ளவர்களுக்கு பரிகாரமாக சொல்லப்படுது. உங்கள் வாழ்க்கையில் இருந்த பாவங்கள் எல்லாமே நீங்கிருங்க. சிவன் காவிரியில் நீராட செல்கிறார். டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி நீங்கள் இந்த காவிரியில் நீராடுவதன் மூலமாக நீங்கள் செய்த பாவங்கள் எல்லாமே காணாம போக போகுது. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வெற்றியில போய் முடிய போகுது.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
எந்த கடினமான வேலைகளையும் சரியாக செய்து முடிக்கும் கும்பம் ராசி அன்பர்களே, இந்த மாதம் நீண்ட வருடங்களுக்கு பிறகு உங்கள் ராசிக்கு யோகம் பெறுகிறீர்கள். எல்லா காரியங்களும் சுமூகமாக நடந்து முடியும். மனத்துணிவு உண்டாகும். எதையும் வேகமாக செய்து முடிப்பீர்கள். செலவு அதிகரிக்கும். தடை தாமதம் விலகும். மற்றவர்கள் விஷயத்தில் கவனம் செலுத்துவதை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு எதையும் சாதிக்கும் திறமை உண்டாகும். எதிர்பார்த்த முன்னேற்றம் காணப்படும். சரக்குகளை கையாளும் போது கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியிருக்கும். வேலைகளை செய்து முடிப்பதில் அக்கறை காட்டுவீர்கள். புதிய பதவி கிடைக்கலாம். மேலிடத்தின் மூலம் அனுகூலம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலை காணப்படும். குடும்ப உறுப்பினர்கள் மூலம் கூடுதல் வருமானம் கிடைக்கப் பெறலாம். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை காணப்படும்.
பிள்ளைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பது மனமகிழ்ச்சியை தரும். நினைத்ததை நடத்தி முடிப்பதில் ஆர்வம் காட்டுவீர்கள். சொத்து பிரச்சனை தீர்வு பெறும். பெண்கள் எந்த காரியத்தை செய்து முடிப்பதிலும் வேகத்தை காண்பீர்கள். அடுத்தவர் பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. கலைத்துறையினர்களுக்கு அடுத்தவரிடம் உங்களது செயல் திட்டங்களை பற்றி கூறுவதை தவிர்ப்பது நல்லது. அவசரமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பேச்சாற்றல் மூலம் தொழில் லாபம் கூடும். போட்டிகளை தவிர்க்க துணிச்சலான முடிவுகளை எடுக்க நினைப்பீர்கள். அரசியல் துணையினர்களுக்கு மேலும் கூறுவதை கேட்டு தடுமாற்றம் அடையலாம். நிதானமாக யோசித்து செய்வது நல்லது. பணவரத்து திருப்தி தரும். நடைபெறும் சில விஷயங்கள் உங்கள் கோபத்தை தூண்டலாம். எனவே வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் மிகவும் கவனமாக பேசுவதன் மூலம் நன்மை உண்டாகும். மாணவர்களுக்கு எதிர்கால கல்வி பற்றிய எண்ணம் மேலோங்கும். அது தொடர்பான பணிகளில் ஈடுபட போகிறீர்கள். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகிறது. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம் என்று உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போறாங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
தொழிலில் முன்னேற்றம் ஏற்பட போகுது. புதிய தொடர்புகள், வெளிநாட்டு வாய்ப்பு, அரசாங்க அங்கீகாரம் கிடைக்க போகுது. குடும்ப ஒற்றுமை, குழந்தை பாக்கியம், வீட்டில் அமைதி, மகிழ்ச்சி, ஆரோக்கியம் உண்டாக போகுது. பெண்கள் தொழிலில் குறிப்பாக நூல், கைவினை, ஆன்லைன் பிஸ்னஸ், கல்வி, கலை இதெல்லாம் பெரிய வளர்ச்சியை பார்க்க போறீங்க. விவசாயிகளுக்கு சிறப்பாக இருக்கு. கூலி வேலை செய்கிறவங்களுக்கு நிறைவான வாழ்க்கை அமைய போகுது. ஞாயிற்றுக்கிழமையும் வியாழக்கிழமையும் குருவையும் சூரியனையும் வழிபாடு செய்யணும். பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுக்கிறது, இல்லை அதுக்கு ஏதாவது புல் போடுறது, தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றது, இதையெல்லாம் செய்யலாம். அனுதினமும் ஓம் சூரியனாய நமக, ஓம் நமோ நாராயணா, ஓம் பிரகதீஸ்பதியே நமக இந்த மூன்று மந்திரங்களை சொல்லுங்க. கும்பம் ராசிக்கார நேயர்களே, நீங்க உழைத்தீர்கள், சிந்தித்தீர்கள், உண்மையானவர்களாக இருந்தீர்கள். அது எல்லாத்தையும் இந்த பிரபஞ்சம் புரிஞ்சுக்குச்சு. இனி உங்களுக்கு அங்கீகாரம் வரப்போகுதுங்க. குரு ஒளி தராரு, சூரியன் உங்களுக்கு சக்தியை கொடுக்க போறாரு. இந்த தீபாவளி உங்கள் வாழ்க்கையில ஒளியை மட்டும் ஏத்தல, உங்களுக்கு மறு பிறவிய கொடுக்க வந்திருக்குதுங்க.
நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாமல் கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்கள் வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தியாகம் பண்ணுறது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை வாழ கற்றுக்கோங்க. வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க.
கும்பம் ராசியின் அதிபதி சனி பகவான் என்பதால வாழ்க்கையில அதிக சவால்கள், தடைகள் மற்றும் சோதனைகளை அனுபவிச்சு நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. மற்றவங்களுக்கு எளிதாக நடக்க வேண்டிய வேலைகள் கூட உங்களுக்கு நடக்கிறதுக்கு கடினமாக இருக்கும். சில நேரங்களில் உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகள் வரதாங்க செய்யும். அதை கண்டு நீங்கள் அச்சப்படக்கூடாது, தைரியமாக இருக்கணும். கும்பம் ராசிக்காரங்க சனி பகவானின் ஆதிக்கத்தால் ஏற்படும் தடைகள், தாமதங்கள், கஷ்டங்களை அனுபவித்தாலும் கடின உழைப்பு, சரியான பரிகாரங்கள் மூலம், ஆன்மீக வழிகாட்டுதலின் மூலம் வெற்றியை அடைய முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்து வரையிலான காலகட்டத்தில் தொழில், திருமணம், பொருளாதாரம் மற்றும் ஆன்மீகத்தில் ஏற்படும் மாற்றங்கள், முன்னேற்றங்கள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க.
நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இந்த கலி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நூற்றுல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க.
நம்மளுடைய கும்பம் ராசிக்காரங்க ஆழமான அன்பு கொண்டவங்களாகவும், அறிவு அதிகம் உள்ளவங்களாகவும், மற்றவர்களுக்கு உதவி செய்பவர்களாகவும், மனசாட்சியுடன் நடப்பவர்களாகவும், நீதி நேர்மையை கடைபிடிப்பவர்களாகவும், தியாகம் மிகுந்தவர்களாகவும் இருக்கிறாங்க.
அவர்களை ராசி என்று சொல்வதை விட அறிவு களஞ்சியம் என்று சொல்லலாங்க. ஒரு புதிய யுகத்தை ஆரம்பிக்க வந்த ஆன்மா என்று கூட சொல்லலாங்க. அவர்கள் பிறக்கும்போது மனிதர்களாக பிறக்கவில்லைங்க, பலருக்கு வழிகாட்டக்கூடிய முன்னோடிகளாக பிறந்திருக்காங்க. கும்பம் ராசியினர் யாரையும் காயப்படுத்த மாட்டாங்க. ஆனா மற்றவர்களால் அதிகமாக காயப்படுத்தப்பட்டுட்டு இருக்காங்க. யாருக்கும் துரோகம் செய்திருக்க மாட்டாங்க. ஆனா நம்பிக்கை துரோகத்தால வீழ்த்தப்பட்டிருப்பாங்க. யாருக்குமே தீங்கு நினைக்க மாட்டாங்க. ஆனா மற்றவர்கள் இவங்களுக்கு தீங்கையே செய்திருப்பாங்க. இது கும்பத்துடைய கர்மா என்று சித்தர்கள் சொல்றாங்க. இவங்க முன் ஜென்மத்துல குருமார்களாக இருந்திருப்பாங்க. அதனால தான் இந்த ஜென்மத்துல அவங்களுடைய கர்மம் நேரடியாக நடைமுறைக்கு வந்துவிட்டது. கெட்டவர்கள் செய்த பாவக்கணக்கு இன்னும் தீர்க்கப்படவில்லைங்க. நல்லவர்களுடைய கர்மம் அபராதம் மாதிரி, அது முதல்ல பிடிக்கப்படும். கெட்டவர்களுடைய கணக்கு திறக்கும் போது நிரந்தரமான அழிவை சந்திப்பாங்க. கும்பம் ராசியினரின் கஷ்டம் என்பது அவர்கள் உயர்வான சிம்மாசனத்துக்கு போகக்கூடிய நேரம். அதற்கு தெய்வம் அவர்களுக்கு பயிற்சி கொடுத்துட்டு இருக்கு. அவங்களுக்கு சோம்பேறித்தனம் கிடையாது. ஆனா அவர்களுக்கு வரக்கூடிய நல்லது கொஞ்சம் தாமதப்படுது. தாமதம் என்றால் கும்பம் ராசி தான் முதலில் இருப்பார்கள். எல்லோருக்கும் ஈஸியாக கிடைக்கக்கூடிய விஷயம் கூட தட்டு தடுமாறி கைக்கு வந்து சேரும். ஆனால் கும்பம் ராசியினரின் வாழ்நாள் ரகசியம் என்னவென்றால் தாமதமான வெற்றி நிலையான வெற்றி. வாழ்நாள் முழுவதும் அந்த வெற்றி கொண்டாடப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து அவர்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது. வாழ்க்கை உயரப்போகிறது. ரொம்ப பாதுகாப்பாக, நிலையாக, நிரந்தரமாக எல்லாமே உயர்வாக அமையும். கும்பம் ராசியினர் யாருக்குமே தீங்கு செய்ய மாட்டாங்க. ஆனால் நல்லது செய்து பழி பாவத்துக்கு ஆளாகி இருப்பாங்க. இது அவர்களுடைய உண்மையான பண்பு. ஆனால் அதை மக்கள் புரிந்து கொள்றதில்லை. அவர்கள் நீதிக்கும் நேர்மைக்கும் புறம்பான ஒரு விஷயத்தை செய்ய முடியாது. விழுந்தாலும் சரி, அழிந்தாலும் சரி, தன்னுடைய கேரக்டரிலிருந்து மாற மாட்டாங்க. அவங்களுக்கு வரக்கூடிய கஷ்டமெல்லாம் தண்டனை கிடையாது. அது ஒரு மாற்றம், முன்னேற்றத்திற்கான ஒரு வழி. அவர்கள் பிறந்தது மற்றவர்களுடைய வாழ்க்கைக்கு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்காகவும் இந்த உலகத்தையே மாற்றி அமைக்கவும் தான். உண்மை பேசுவதனால் கும்பம் ராசியினருக்கு எதிரிகள் அதிகமாக இருக்காங்க. கும்பம் ராசியினர் கருத்துக்கும் கருமத்துக்கும் பிறந்தவங்க. கருத்து உயரத்தால் கருமம் சோதிக்கும். இவர்கள் உண்மை பேசினால் எல்லோரும் அவர்களுடைய உண்மையை சோதிக்க ஆரம்பித்து விடுவார்கள். அது அவர்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். நல்லவன் கஷ்டப்படுவதற்கான காரணம் அவனுடைய ஆழமான ஆன்மா. அவன் பழகக்கூடிய பழகக்கூடிய நபர்கள், பார்க்கக்கூடிய படம் அவனுக்கு பின்னாடி உயர்வை தீர்மானிக்கிறது. கடவுள் அவர்கள்
பார்க்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் கஷ்டத்தை கொடுக்கிறார்கள். ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் அவர்களுடைய வாழ்க்கையில் கஷ்டம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. கெட்டவன் சிரிப்பது கடவுள் தரக்கூடிய சோதனை. கடவுள் நோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கான். கும்பம் ராசியினரின் வாழ்க்கை மூன்று விதங்களாக பிரிக்கலாம். சிறு வயதிலிருந்து இருபத்தி எட்டு வயது வரை கஷ்டம், குழப்பம், நம்பிக்கை உடைவது, குடும்பத்தில் சிக்கல், மனசு கலங்கி போவது, தனிமையை அனுபவிப்பது, பொருளாதார நெருக்கடி போன்றவை இருக்கும். இருபத்தி ஒன்பதிலிருந்து நாற்பது வயது வரை மிகப்பெரிய மாற்றத்தை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம். திடீர் அறிவு, திடீர் மாற்றம், திடீர் முடிவு, தன்னம்பிக்கை, சரியான பாதையை கண்டுபிடிப்பது, வேலையில் ஒரு நிலையான வருமானம், ஒரு நிலையான வெற்றியை அடைவது போன்றவை நடக்கும். நாற்பதிலிருந்து ஐம்பத்தி ஐம்பது வயது வரை பெரிய உயர்வு உண்டு. மக்கள் மத்தியில் அங்கீகாரம், உலக அளவில் வெற்றி, வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள், ஆன்மீகத்தில் ஒரு தெளிவு, நல்ல ஃபேமிலி லைஃப் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறுங்க.
திருமண தடை உள்ளவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைய போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறாங்க. குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. மனக்குழப்பம் மறைய போகுது. குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுது. உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு போன உற்றார் உறவினர்கள் உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்கமா மாறப்போகுதுங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.